Hero Ajith எனக்கு கொஞ்சம் ஷாக் ஆச்சு. நான் அப்போ தான் எனக்கு விஜய் டைரக்டர்னு முத்திர குத்திட்டாங்க. திருப்பாச்சி சிவாஜி ரெண்டு கூட தொடர்ந்து மட்டும்ல. நான் அப்போ நினச்சதேன், நம்மள வந்து யார் வேணாலும் கூப்பிடலாம், இனிமே விக்ரம் சார் கூப்பிடலாம், சூர்யா கூப்பிடுவார், இவங்கெல்லாம் கூப்பிடுவாங்க. விஜய் அஜித் மட்டும் கூப்பிட மாட்டார். ஏன்னா அப்போ ரெண்டு பேருக்கும் அப்படியே இரு துருவம் மாதிரி பெரிய பெரிய பகை மாதிரி இருந்துச்சு.
ம். ஆமா. தல தளபதி.
அப்போ தலையா ம தலையா மலையான்ட்டு ஒரு போட்டா போ போட்டி படத்துலேயே வசனங்கள்லாம் பறந்துட்டு இருந்துச்சு.
ஓகே. <laughs>
அஜித் படம் கூட உங்களுக்கு கிடைக்காது, கூப்பிட மாட்டாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். அஜித்துங்கிறாங்களேன்ட்டு அப்படி எனக்கு அஜித்திட்ட சொல்லாமல் இவங்களா பேசுகிறாங்களா, நாளைக்கு நம்ம கமிட்டி ஆக்டர் அஜித் சார் வேணாம்னு சொல்லிட்டு ரொம்ப ஆயிருமே, அதுவும் ஒன்று இருக்குல்ல. நான் கிளியர் பண்ணிக்கிட்டேன். சார் அஜித் சார்கிட்ட நான் தான் டேரக்டர்னு சொல்லிட்டீங்களான்ட்டு சொல்லியாச்சு. இப்போ அவர் சொல்லி தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்போ. அப்பாடா ஓகே பிரச்சனை இல்லை. அப்புறம் முடிவானதுக்கப்புறம் அப்புறம் பத்து லட்சம் அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
ஓகே.
நான் நினச்சதேன் ஃப்ளாஷ்பேக் பத்து ரூபா கொடுத்து நான் உள்ளே வந்தேன், லஞ்சம் கொடுத்து.
<laughs>
இன்றைக்கி எனக்கு பத்து லட்சம் கொடுத்து உள்ளே கூப்பிட்றிய, என்ன ரெண்டாயிரம் ரூபாயா வேறு வெட்டி நினச்சிட்டா அப்படி ரெண்டாயிரம் ரூபா சொல்லுது, அவ்வளோ.
அது.